ரொம்ப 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 முக்கியமான பாயிண்ட்டு. தனித்தமிழையும் தமிழ் உணர்வையும் பரப்பிய பாவலர் இவர். அப்படியே கொடுத்துட்டு பார்த்துக்கோங்க. அந்த 4 பொருள் அதையும் ரொம்ப முக்கியம். ஊழினா நீண்டதொரு காலப்பகுதி, மேதனினா உலகம், உள்ள புட்டுனா உள்ளத்தின் அறியாமை, ஆழிப்பெருக்குன்னா கடல்கோள். தோன்றி ஞாபகம் வச்சுக்கோங்க. தோன்றின்னு பார்த்தா நீங்கள் வாணிதாசன்னு போட்டுருங்க. இந்த க்ளூ வச்சுக்கோங்க. தோன்றி தோன்றின்னு வருதா, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. பாடம் 2ஓட புக் பேக் பார்க்கலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி 6th term 1 இயல் 1 பாடம் 2 தமிழ் கும்மி. தமிழ் மக்கள் ஒன்று கூடி தமிழின் பெருமையை பற்றி பாடி கும்மி அடிக்கிறதை பற்றி தான் அந்த பாடல். இந்த பாடல் வருகிறது எழுதியது பெருஞ்சித்திரனார். முதல்ல பெருஞ்சித்திரனோட நூல்வெளி பார்த்துடலாம், அதுக்கப்புறம் நம்ம செயல் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, பெருஞ்சித்திரனாரின் இயற்பெயர் என்ன? மாணிக்கம். தேன்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ் நிலம் முதலிய இதழ்களை நடத்தினார். இவர் எழுதிய நூல்கள் என்னென்ன? கனிச்சாறு, கொய்யாக்கனி, பாவியக்குத்து, நூறாசிரியம். இந்த பாயிண்ட் இருக்கு பாருங்க, ரொம்ப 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 முக்கியமான பாயிண்ட்டு. தனித்தமிழையும் தமிழ் உணர்வையும் பரப்பிய பாவலர் இவர். அப்படியே கொடுத்துட்டு கேட்பாங்க. ஆப்ஷன் கன்ஃபியூஸ் ஆகிடக்கூடாது. தனித்தமிழையும் தமிழ் உணர்வையும் ரெண்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இதை பார்த்தாலே உங்களுக்கு என்ன ஞாபகம் வரணும்? பெருஞ்சித்திரனார் ஞாபகம் வரணும். மாணிக்கம்னு கொடுத்தாலும் போட்டுடணும். அடுத்து கனிச்சாறு என்னும் பாடல் 8 தொகுதிகளாக வெளிவந்துள்ளது. இதுவும் கேட்பாங்க. இதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு. இது தமிழ் உணர்வு நிறைந்த பாடல்களை கொண்டது. இதையும் பார்த்துக்கோங்க. எதையுமே நம்ம விடக்கூடாது. இப்போ அடுத்தது பாடல் வரிகளை பற்றி பார்க்கலாம். இப்போ நூல்வழி நம்ம பார்த்தாச்சு. இப்போ பாடல் வரிகள் பற்றி பார்க்கலாம். கொட்டுங்கடி கும்மி கொட்டுங்கடி இளம் கோதையரே கும்மி கொட்டுங்கடி நிலம் எட்டு திசையிலும் செந்தமிழின் புகழ் எட்டிடவே கும்மி கொட்டுங்கடி. அதை படித்தோடனே தெரியுது நம்மளுடைய செந்தமிழோட புகழ் 8 திசையிலும் பரவும் வகையில் கும்மி கொட்டுங்கன்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் ஃபஸ்ட்டு. இது அப்படியே கொடுத்துட்டு கேட்பாங்க. இந்த ரெண்டுலேயும் கொடுத்துட்டு யார் இந்த பாடல் வரிகள் கூறியது யாருன்னு கேட்பாங்க. யார்? பெருஞ்சித்திரனார். அடுத்து ஊழி பல நூறு கண்டதுவாம் அறிவு ஊற்றனும் நூல் பல கொண்டதுவாம் பெரும் ஆழிப்பெருக்கிற்கும் காலத்திற்கும் முற்றும் அழியாமலே நிலைத்து நின்றதுவாம். ஊழினா என்ன? நீண்டதொரு காலப்பகுதி. மேலே எழுதியிருக்க பாருங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம். பல நூறு ஆண்டுகளை கண்டது தமிழ்மொழி. பெரும் கடல் சீற்றங்கள், கால மாற்றங்கள் ஆகிய எவற்றாலும் அழியாமல் நிலைத்து நிற்கும் தமிழ்மொழி அப்படிங்கிறத பற்றி இது சொல்கிறாங்க. கேட்பாங்க. ஊழி அப்படிங்கிறத கொடுத்துட்டு கேட்பாங்க. நீண்டதொரு காலப்பகுதி. பொய்யகற்றும் உள்ள பூட்டருக்கும் அன்பு பூண்டவரின் இன்பப் பாட்டிருக்கும் உயிர் மெய்ப்புகட்டும் அறமேன்மை கிட்டும் இந்த மேதினி வாழ்வழி காட்டிருக்கும். சரியா? இப்போ பொய் அகற்றும்னா என்ன? தமிழ் மொழி வந்து பொய்யை அகற்றக்கூடியது, உள்ள பூட்டருக்கும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அங்கே எழுதியிருக்க பாருங்க, உள்ள பூட்டுனா என்ன? உள்ளத்தின் அறியாமை. சரியா? அது மனதின் அறியாமையை நீக்கும் மொழி அப்படிங்கிறத பற்றி சொல்கிறாங்க.
உயிர் போன்ற உண்மையை ஊட்டும் மொழின்னு பற்றி சொல்கிறாங்க இந்த லைனில். உயிர் மெய் புகட்டும்னா உயிர் போன்ற உண்மையை ஊட்டும் தமிழ் மொழி. அறமேன்மை கிட்டும் மொழி, அறத்தை கொடுக்கும் மொழி. மேதினி, மேதினினா என்ன? உலகம். அங்கே எழுதிருக்க பாருங்க, மேதினி, மேதினினா உலகம், உலகம் சிறந்து வாழ்வதற்கான வழிகளை காட்டும் மொழி. ஓகேவா? இந்த பாடல் வரிகள்லாம் எழுதுனது பெருஞ்சித்திரனார். ஃபஸ்ட்டு ரெண்டு லைன் கொடுத்துட்டு கேட்பாங்க, பார்த்துக்கோங்க. அந்த 4 பொருள் அதையும் ரொம்ப முக்கியம். ஊழினா நீண்டதொரு காலப்பகுதி, மேதனினா உலகம், உள்ள புட்டுனா உள்ளத்தின் அறியாமை, ஆழிப்பெருக்குன்னா கடல்கோள். அடுத்து நம்ம புக் பேக்கையும் பார்த்துடலாம். புக் பேக் பார்க்குறதுக்கு முன்னாடி கற்பவை கற்றபின் அப்படிங்கிற ஒரு இதுக்கு கீழே ஒரு சின்ன இது கொடுத்துருக்காங்க, கேட்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அதையும் பார்த்துடலாம். வான் தோன்றி வழி தோன்றி நெருப்பு தோன்றி மண் தோன்றி மலை தோன்றி மலைகள் தோன்றி ஊன் தோன்றி உயிர் தோன்றி உணர்வு தோன்றி ஒளி தோன்றி ஒளி தோன்றி வாழ்ந்த அந்நாள் தேன் தோன்றியது போல மக்கள் நாவில் செந்தமிழே நீ தோன்றி வளர்ந்தாய் வாழி. இந்த பாடல் வரிகள் யார் கூறியது? வாணிதாசன். முதல் 2 வரியை கொடுத்துட்டு கேட்பாங்க, கடைசி 2 வரியை கொடுத்துட்டும் கேட்கலாம். தோன்றி ஞாபகம் வச்சுக்கோங்க. தோன்றின்னு பார்த்தா நீங்கள் வாணிதாசன்னு போட்டுருங்க, இந்த க்ளூ வச்சுக்கோங்க. தோன்றி தோன்றின்னு வருதா அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம புக் பேக் பார்க்கலாம். இப்போது பாடம் 2ஓட புக் பேக் பார்க்கலாம். தாய்மொழியில் படித்தால் டேஷ் அடையலாம், மேன்மை அடையலாம். தகவல் தொடர்பு முன்னேற்றத்தால் டேஷ் சுருங்கிவிட்டது, மேதினி சுருங்கிவிட்டது. மேதினினா என்னன்னு பார்த்தோம், மேதினினா உலகம். அதனால உலகம் சுருங்கிவிட்டது தகவல் தொடர்பு முன்னேற்றத்தால். செந்தமிழ் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது செம்மை பிளஸ் தமிழ். பொய் அகற்றும் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைக்கும் சொல் ஏ பொய் பிளஸ் அகற்றும். பாட்டு பிளஸ் இருக்கும் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் ஏ பாட்டிருக்கும். 8 பிளஸ் திசை என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் ஏ 8 திசை.